வரலாறு காணாத அளவுக்கு தங்கம் விலை புது உச்சத்தை தொட்டதால் அதிர்ச்சி அடைந்துள்ள மக்கள் இனி குண்டுமணி தங்கம் வாங்குவது கூட கடினம் என கருத்து கூறியுள்ளனர். தந்தி டிவியிடம் மக்கள் பகிர்ந்த கருத்தை பார்க்கலாம்.
இல்லை, கோல்டு யாரும் சேவ் பண்ண முடியல. Because ரொம்ப டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ நல்ல நல்ல நாள்லாம் வருது. இப்போ மேரேஜ் இருக்கோன்றவங்க அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
எங்க கல்யாணத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் இருபதாயிரம், ஒரு லட்சத்துக்கு அஞ்சு பவுன் எடுக்க முடியும். இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு போனா ஒரு பவுன் கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இதை வந்து மத்திய அரசு மாநில அரசு இதை ந- நடவடிக்கை எடுத்து நகை விலையை வந்து குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை செய்ய முடியுமோ அதை செஞ்சா நல்லது. பொதுமக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு இது வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து உதவியா இருக்கும், பெரும் உதவியா இருக்கும்.
முறை நாங்க வாங்கிட்டோம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நாங்க வாங்கிட்டோம். இப்ப நாங்க அறுபது எழுபது ரூபாய்க்கு நாங்க எடுத்து கொடுக்க வேண்டிய கொடுத்துருக்கேன். எடுத்தே ஒருத்தருக்கு இந்த காசு செய்யறோம்னு சொன்னா வேணாம் சொல்லிட்டா, என் நகை தான் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. எழுபதாயிரம் ரூபாய் கடனை வாங்கி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த நகை விலை குறைஞ்சா பெண்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
தங்கம் விலை ஏறதை பார்த்தா உண்மையிலே ரொம்ப ப பயமாகவும் இருக்குது. இந்தியாவில் தான் தங்கம் அதிகமாக நுகர்வோர் அதிகமாக இருக்கிறது ஒரு ஒரு காரணம் இந்த விலையேற்றத்துக்கு. அரசாங்கம் என்ன செய்யணும்னா, முன்னாடிலாம் நில உச்சவரம்பு சட்டம் போட்ட மாதிரி இந்த தங்கத்துக்கும் ஒரு உச்சவரம்பு சட்டம் போட்டாச்சுன்னா மக்கள் நுகர்வோருங்கிறது அது ஒரு லிமிட்டாக வாங்கி விடுவாங்க. இப்போ எல்லாம்.
உலகத்துல ராக்கெட்டு தான் வேகத்துல போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட வேகமா இன்னைக்கு ஒரு இது வேலை வேகமா போகுதுன்னு சொன்னா தங்கத்தின் விலை தான் இன்னைக்கு ரொம்ப வேகமா. இந்த விலைவாசி ஏற்றத்துல எத்தனை பவுன் போட முடியும்? பெண்கள்னாலே காலில் கூட கொலுசுக்கு இப்போ தங்கத்துல போடணும்னு நினைக்க கூட்டி ஆசைப்படுற காலத்துல இனி வருங்காலத்துல தாலிக்கு கூட தங்கம் போடக்கூட முடியாத சூழ்நிலை வந்துமோன்னு ரொம்ப அச்சமா இருக்கு.
நகையெல்லாம் கண்டிப்பாக வாங்க முடியும். இருக்கிறத வச்சு வேணா விற்று வேணா திங்கிற போலே வாங்கலாம் முடியாது. பணக்காரங்க வாங்கலாம், இல்லாதவங்க என்னங்க சார் பண்ண முடியும்? விலை ஏற்றிட்டே போனால் இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்தால் எப்படிங்க சார் வாங்க முடியும்? அதுக்கு கந்து வட்டி வாங்கணும், கடன் வாங்கி தான் அவங்க வாங்கி ஆகணும். வேற ஒன்றும் பண்ண முடியாது.
பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து நகைக்கு பதிலாக இடமோ வீடோ வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து லைஃப் லாங் வரும். நகை வந்து ஒன்று விலை குறையணும்னா ஒன்று போராட்டம் நடக்கணும். அப்படியும் இல்லையா நகை குறையிறதுக்கு உண்டான ஸ்டெப் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ யார் வந்து முன்னே எடுக்க வராங்க? அதனால நான் என்ன சொல்றேன்னா, பெண் வீட்டார் வந்து தயவு செஞ்சு நகையை பற்றி நினைக்காதீங்க. ஒரு ஒரு வருஷம் நகை மேலே யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நகை வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்ல வந்துடும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.